அனைவருக்கும் மாலை வணக்கங்க. மழையிலும் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு மேலே போயிட்டோம். மேலே போயிட்டு பூக்களெல்லாம் பறிச்சுட்டு மழையில் விழுந்து கிடந்த பூக்களையும் எடுத்துட்டு அப்படியே களை செடிகளெல்லாம் பிடுங்கிட்டு மற்ற செடிகளுடைய பராமரிப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு எங்கெங்கே மழை நீர் தேங்கி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சருகள் இலைகள் ஏதாவது ஹோல்ஸ் அடைச்சிட்ருக்கான்னு அதையும் பார்த்துட்டு இப்படியே மழைக்கால பராமரிப்பு இன்றைக்கி செஞ்சுட்டு வந்தோங்க. நாங்கள் காலையிலேயே பூக்களெல்லாம் மழையிலும் பாருங்கள், நம்ம பட்ரோஸ்லாம் வெயிலை தாங்கி வளர்கிற பூக்கள் தான், ஆனால் மழையும் தாங்கி எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே மறுக்கொழுந்து நல்லா பறிச்சிட்டாங்க, தளிர் விட்டுருக்காங்க. இப்போ தான் ரெயின் லில்லி மழை பெஞ்ச உடனே எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே வாடாமல்லி பூக்கள், அடினியம் பூக்கள், இட்லி பூக்கள் எல்லாமே வரிசையாக இருக்குது. வெண்டைக்காய் பாருங்கள், ஒரு வெண்டைக்காய் அவ்வளோ பெரிய சைஸுங்க. அடுத்த செடியிலையும் வெண்டைக்காய் இருக்காங்க, நல்ல நீட்டு சைஸாக இருக்காங்க. சைஸும் நல்லா தடிமமாக இருக்காங்கங்க. உடச்சி பார்த்தா பிஞ்சு. சரி முத்தலாக இருந்தால் விதைக்கி விட்டுடலான்னு பார்த்தா ஆனால் பிஞ்சாதாங்க இருந்தது. அப்படியே ஒரு பார்வை ஒரு சைடு பார்த்துடலாங்க. ஒரு இடத்துல கூட மழை நீர் தேங்காமல் நம்ம பாருங்கள், பவள மல்லி கீழே தரையில் கொட்டி கிடக்குறாங்க. அப்படியே எல்லா செடிகளும் மழைக்கால புத்துணர்ச்சி பெற்றுட்டாங்க. எல்லா பூக்கள் வரத்தும் அதிகமாக இருக்குங்க. தரை முழுவதும் மழை நீர் தான். அவ்வளோ மழை பெஞ்சிருக்குங்க, கொஞ்சமான மழை இல்லை. ஜோடி புறா ஜோடியாக இருக்காங்க. அப்படியே பிரண்டை, லாவெண்டா மலர்கள் எல்லா மலர்களுமே பாருங்கள். நம்ம சைனீஸ் வயலட் கொத்து கொத்தா பூக்கள் கொடுத்துருந்தாங்க. களை செடிகளை பிடுங்கி விட்டாதாங்க நல்லா நம்ம செடிகள் வந்து வளர்கிறதுக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சத்துக்களும் கிடைக்கும். கொஞ்சம் நம்ம பராமரிப்பு குறைவாக இருந்தாலும் சத்துக்கள் குறைஞ்சி செடிகளுடைய பூக்கள் வரத்து கம்மியாயிடுங்க. எல்லாமே மொட்டுக்கள் பூக்கள் பறிச்சிட்டோம். காலையிலேயே மாடி வீட்டில் பறிச்சுட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது அவங்க விட்டு வச்சுருந்த பூக்கள் மொட்டுக்கள் தாங்க இப்போ நம்ம வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். அப்படியே வெண்டை செடி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க. அவ்வளோ பூக்கள்ங்க எனக்கு ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் எல்லாம் மலையில் சாஞ்சி போயிருக்காங்க. அவ்வளோ மழை அடித்து ஊற்றுற மழை, மழை தாங்காமல் பூக்களெல்லாம் பாருங்கள் அப்படியே பாதி பூக்கள் சாஞ்சி போயிருக்காங்க. இலைகளும் சாஞ்சி போன மாதிரி இருக்காங்க.
பார்த்து பார்த்து பறிக்க வேண்டியதாக போச்சுங்க இன்றைக்கி. காரணம் தரையெல்லாம் தண்ணி, நம்ம கொஞ்சம் வேகமாக கால் வச்சா கூட வழுக்கி விழுந்துறா மாதிரி ஒரு மழை வெள்ளங்க. அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டில் இருந்த நம்ம கொடுத்த கட்டிங்ஸில் வளர்ந்த பூக்கள்ங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதே சந்தோஷத்தோடு நான் உங்களுக்கும் நான் அனுப்புகிறேன். அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் இதை போட்டிருக்கேன் நான். எங்கிட்ட வாங்கி அவங்க வந்து 14 பேரா 4 பேரான்னு கரெக்டாக தெரியலங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்க வீட்லேயும் செடிகள்லாம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி சந்தோஷமாக எனக்கு போட்டிருந்தாங்க. சிஸ்டர் முருகேஸ்வரி தான். பரவாயில்ல, நான் அவங்களுக்கு கொடுத்துருந்தாலும் அவங்களும் பலருக்கு பகிர்ன்ற மனப்பான்மையோட பகிர்ந்து அதை எனக்கு வீடியோவாக எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அப்படியே ஐஸ்வர்யா நீங்களும்மா ரொம்ப சந்தோஷம். உங்கள் செடிகளெல்லாம் பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருந்தது. அதை நீங்கள் எனக்கு காட்டணும்னு நினச்ச காட்டுற விஷயம் அதை விட ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. இன்றைக்கி நான் வந்து ஒரு 7 பேருக்கு அனுப்பிச்சிருக்கேன். கொரியரில் வந்தவங்க எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் அனுப்பிச்சதில் சசிகலா மட்டும் ரிப்ளை பண்ணலை, மற்ற எல்லாருமே ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. கிடச்சிடுச்சின்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்றைக்கி நான் அனுப்புகிறது சத்யநாராயணன், ஐஸ்வர்யா சம்பத், சங்கீதா தங்கவேல், அப்படியே மதுமிதா, மகேஸ்வரி, மாதவி எல்லாமே வந்து கடலூர், காங்கேயம், நம்ம வெள்ளூர், கூடலூர் அப்படி தாங்க அமைச்சிருக்கு.